குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம் இல்லாமல் அவ்வாறு உன் கண்ணில் பட்டிருந்தால் முழுமையாக கேள் தங்கமே கஷ்டம் ஏனப்பா வருகின்றது துக்கம் ஏனப்பா ஏற்படுகின்றது என்று அடிக்கடி நீ என்னை நினைத்து கேள்வி கேட்கின்றாய் இறைவன் என்பவன் இருந்தால் கஷ்டங்களும் துக்கங்களும் இருக்க கூடாது அல்லவா என்ற மனோபாவம் உன்னிடத்தில் தோன்றுகின்றது அந்த விஷயத்தை அப்படியே மனதிற்குள் வைத்துக்கொள் சிறுவனுக்கு தாய் நடக்க கற்றுக் கொடுக்கின்றாள் நடப்பது எனக்கு வந்துவிட்டது என கருதி சிறுவன் பாணி நடந்து கீழே விழுந்து விடுகின்றான் சாதனையில் இருக்கும்போது போது சாதித்து விட்டேன் என்று நினைத்தால் தாய் என்ன செய்ய முடியும் உனக்கு துக்கம் ஏன் ஏற்படுகின்றதோ அதை போக்க இது இதமான மார்க்கமோ அதை நான் சொன்னேன் கடைபிடிக்காமலேயே தெரிந்து கொண்டு விட்டேன் என்று கைவிடாதே அப்பொழுது நிச்சயம் நீ கீழே விழமாட்டாய் அவ்விதமாகவே நான் சொல்லிய விஷயத்தையும் கடைபிடி சதா என்னை நினை நான் நடத்துகின்றேன் என்பதை முழுமையாக நம்பு எனக்கு அனைத்தும் தெரியும் என்னை நானாகவே வழி நடத்துகின்றேன் என்ற எண்ணத்தை உனக்குள் வரவிடாதே நான் துணையாக இருப்பேன் உனக்கு எளிதாக்குகின்றேன் நீ நடக்கும் பாதைகள் இருந்தால் உனக்கு முன்பாகவே அதை நான் கலைந்து விடுகின்றேன் உன்னுடனே நான் வருவதை நீ மறந்தால் நான் என்ன செய்ய முடியும் என் அப்பா என்னுடையவர் என்று நினை நீ என்னுடையவன் என்று நான் கருதுகின்றேன் சுடர்விடும் தீபத்தை பார்க்காமல் இருளாகவே இருக்கின்றதே என்று நினைத்தால் நான் என்ன செய்ய இயலும் தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே உன் உன்னுடனும் எப்பொழுதும் நேரடி தொடர்பில் நான் இருக்கின்றேன் நான் இப்பொழுது கூறும் வார்த்தைகள் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக நடக்கும் நீயே உன்னை தாழ்த்தி கொள்ளாதே தங்கமே உன் அருமை உனக்கு இப்பொழுது தெரியாது அதை புரிந்து கொள்ளும் நாள் உனக்கு சீக்கிரமாகவே அமையும் அப்பொழுது நீ நினைத்த வாழ்க்கை வரம் நலன் அனைத்தும் உனக்கு சுகமாக அமையும் இது உன் அப்பாவின் வாக்கு எத்தனை சிறப்பாக குதிரை வண்டியை இழுத்தாலும் அதற்கு சாட்டை அடி உண்டு அது எத்தனை சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கும் விமர்சனம் உண்டு எனவே விமர்சனங்களைக் கண்டு நீ திகைக்காதே அனைத்தையும் எதிர்கொள் அனைத்திற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும் உன்னுடன் நான் இருக்கின்றேன் விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி கவலை கொள்ளாதே நான் உன்னை ஜெயிக்க வைக்கின்றேன் நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் இருப்பேன் என் கைகளை பிடித்து என் வேதவாக்கு ஒன்றே உன் வாழ்வு என்று வாழும் என் அருமை கண்மணியே உன் வாழ்வின் அனைத்து நிகழ்வுகளையும் நான் உனக்காக செதுக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ வைக்கின்றேன் எப்பொழுது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றியுள்ள கெட்டவைகளை நான் அழித்து விட்டேன் இப்பொழுது நீ என் கைகளை பற்றிக்கொள் நான் இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மட்டுமே கொடுப்பேன் இனி உனக்கு நல்லதே நடக்கும் குருவே சரணம் குருவே துணை குருவே துணை